மணிப்பூர் காஷ்மீர்னு வெளிமாநில பிரச்சனைகள்லையும் ukraine gazaனு வெளிநாட்டு பிரச்சனைகள்லையும் பேசிட்டு இருந்ததுனால சிறுத்தைகள் உள்ளூர் பிரச்சனையை கவனிக்க மறந்துட்டாங்க பாத்துக்குங்க. இப்ப தேர்தல் வர்றதுனால உள்ளூர் பிரச்சனையை பேசுவோம்னு அடம்பிடிச்சு பேசுதாங்க. எல்லாம் திமுகவை மிரட்டி வாங்க வேண்டியதை வாங்கத்தான், மக்கள் நலன்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆனாலும் அண்ணன் ரவிக்குமார் பல உண்மைகளை சொல்லியிருக்கிறார். அண்ணன் என்ன சொல்றாருன்னா, நம்ம பக்கத்துல இருக்கிற ஆந்திரா கர்நாடகாவிலலாம் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைஞ்சிட்டு இருக்கான். ஆனா பாருங்க, தமிழ்நாட்டுல அதிகமாயிட்டே போதான். பட்டியல் சமூக பெண்கள் அதிக அளவுல பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறாங்களாம். பட்டியல் சமூக சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் இந்தியாவிலேயே 4 மாநிலத்துல தான் அதிகமாக நடக்குதாமா. அதுல தமிழ்நாடு ஒண்ணாமா. இது மட்டுமா, இந்தியாவிலேயே தமிழ்நாடு உட்பட ஒரு 6 மாநிலத்துல தான் பட்டியல் சமூக மக்கள் புகார் கொடுத்தா ஆதாரம் இல்லைன்னு புகார் எடுக்க மாட்டேங்குங்களாமா. இப்படி வரிசையா குற்றச்சாட்டுகளை சொல்லி இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட் போதிய நடவடிக்கை எடுக்கலைன்னா அண்ணன் புலம்பிருக்கிறாருங்க. இதுவே இப்பத்தான் விசிகாவுக்கு தெரியுதா? ஐயா, இவ்வளவு காலம் தெரியலையா உங்களுக்கு? ஆரம்பத்துல இருந்தே சொல்றோமே, அப்போல்லாம் கொள்கை கூட்டணின்னு முட்டு கொடுத்தீங்களே, அப்பவே திமுகவை கண்டிச்சிருந்தா பலர் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல. இன்னைக்கு நீங்க லாபம் பார்க்கறதுக்காக பெரிய கொள்கை புலி மாதிரி கொக்கரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. பட்டியல் சமூக மக்கள் திமுகவை கண்டிப்பாக விரட்டுவாங்க. இவ்வளவு காலம் திமுகவுக்கு முட்டு கொடுத்த உங்களையும் விரட்டுவாங்க.